புகழும் வந்த
புகழும் வந்த
நான் யாதவ குலத்தில் தோன்றி
குலத்தில் தோன்றி
எழிலுடன் வளர்ந்த தார பாதக உலகத்தில் நான் கம்சனை வதயம் செய்த காதலால் கண்ணனும் நானே.
மாதவா,
அப்படி திருப்பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பிறவு மகாவிஷ்ணு.
ஒட்ட அப்படி பல்லு பலாசனா கொட்டிடுற.
ஏண்டா
நாங்க என்ன கடவுளை பார்க்கல நேரா பாத்து எப்படி கடவுள கடவுள கடவுள் கடவுள்
ஏய் கடலா
கடவுள பகவான் அப்படி இருக்காரு.
பகவான் பகவான் பகவான். இது மாதிரி மேடு வழக்கல கடவுளுக்கு.
ஏய், கை வச்சு பேசாதடா.
மேல மத்திய பிரதேசம், இது இது உத்தரப்பிரதேசம், சொர்க்க பிரதேசம்.
ம்,
அண்ணே, உங்களுக்காக ஒரு கிஃப்ட். அற்புதமாக உரையாடினார்.
இன்றைய தினத்திலே எதற்காக இந்த பெண் ரூபம் என்று கேட்கிறாயா?
எதுக்குமா?
எதற்கு இந்த பெண் ரூபம் எடுத்து வந்திருக்கிறேன்?
ஆ ஆ
என்னுடைய அத்தை மகனாகிய எதற்கு இந்த பெண் ரூபம் தரித்து வந்திருக்கிறேன் சொல்லட்டுமா? என்னடா செய்யற? என்னடா சுடுதண்ணியா?
நம்ம எல்லாம்
ஏண்டா அவனுக்கு சோறு தண்ணியா என்ன சாப்பிட்டா?
நான் சோத்துன்னு நீ பீ தின்ன.
அதுலயே பல்லு விளக்குற, அதுலயே மூஞ்சி கலவர, அதுலயே சூத்து கலவர, கொப்புளிச்சு போய் எது என்ன செய்யற?
ஆ ஆ ஆ இது டீ விலை எவ்வளவு?
எவ்வளவு? பத்து ரூபாய்.
பத்து ரூபாய் டீ வாங்கினா டீ குடிச்ச மாதிரி இருக்கணும், பல்லு விளக்குற மாதிரி இருக்கணும், மூஞ்சி கலவுன மாதிரி இருக்கணும், சூத்தும் கலவுன மாதிரி இருக்கணும்.
சரி.
பத்து ரூபாயிலேயே பாரு.
ஓஹோ, எப்படி?
இந்த இந்த டீ காபி பொடி போடுறாங்க பாரு, காபி பொடி அதை எடுத்து தனியா ஒதுக்கி ஃபர்ஸ்ட்.
ஆ பல்புடி பல்புடி. ஆ ஆ அதுதான் பல்புடி.
அது பல் பொடியா பல்ல வலிக்கு காபி பொடியில.
சரி சரி.
இந்த பாலுல தண்ணி ஊத்துறாங்க பாரு, அது மூஞ்சி சூத்து ரெண்டும் கழுவிக்கோ.
ஆ சரி.
பாலும் சர்க்கரை பருப்பி குடிச்சிக்கோ.
ஓ இருக்குமா?
புரியுறியா?
கண்ணே, அப்படி இருந்தாலும் எதற்காக பெண்ரூம் தட்டு வந்திருக்கிறேன் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ சொல்.
மாதவா, அப்படி இந்த பெண்ரூம் எதற்காக எடுத்து வந்திருக்கிறேன் என்றால், என்னுடைய மாமன் மகனாகிய மைத்துனன் அர்ஜுனன் இந்த தினத்திலே ஏதோ காரணம் தெரியவில்லை, பாசுபத கணைகளை வாங்க செல்வதற்காக கைலகிரி ஈசனார் நோக்கி தமிழ்புரியை சென்று கொண்டிருக்கிறார்.
எதற்காக எடுத்திருக்கிறாய் அம்மா? ஓஹோ ஓஹோ,
அனுதினமும் என்னுடைய நாமத்தை நினைத்துக் கொண்டிருப்பவன், என்னுடைய பின்னாடியே சுற்றி கொண்டிருப்பவன்.
இன்று உன்னை மறந்துவிட்டு
நினைக்காம போக மாட்டாங்க.
இன்று என்னை மறந்துவிட்டு அவன் தவத்திற்கு செல்கிறான்.
போகிறான். ஓஹோ ஓ, அவனை மனத்தை சோதிக்க வேண்டும்.
ஆகையால தவம் தவம் செய்வதாக இருந்தாலும் உரலுக்கு சேலை கட்டினாலும் ஆணோ பெண்ணோ என்று ஆராயக்கூடியவன் அர்ஜுனன்.
ஓ ஆய் ஓஹோ
அப்படி இருந்தாலும் அவருடைய மனது ஒருமுகமாக இருக்கிறதா, இல்லை பெண்களை பார்த்தால் மோகித்து பின்னாடியே வருகிறானா அப்படி என்று அவனுடைய மனதை மனதை சோதிக்க வேண்டும்.
ஓ ஓ,
என்னை பார்த்தும் மோகித்து வரவில்லை என்றால் இன்னொரு ரூபம் இருக்கிறது, அழைத்து பார்ப்போம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
தக்காள் தக்காள்
ஓடி வந்த மலை.
அண்ணா முதல்காரண்ண, ஏது யாருங்க அது?
ஓய்,
என்ன ஒரு பூதம் வந்திருக்கிறது?
நான் போதனை தெரியலமா
என்ன பூதம்னு தெரியலையா? அண்ணா என்னன்னு கேளுங்க. வந்து யாராச்சும்.
அதை நீ மட்டும் தான் கேட்க முடியும்.
நான் கேட்க மாட்டேன் சாமி, எனக்கு பயமா இருக்குது.
அங்க கெட்டதே கேளுமா.
அது மூஞ்ச பார்த்தாவே எனக்கு அப்படியே விட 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 விடன்னு வருதப்பா.
இது என்னப்பா போதும் என்ன சொல்லு திரும்புத என்ன போதும்?
ஆமா, நீ நீ வந்தாதான் பேசும்.
பெண்களை கண்டாதான் பேசுவாங்க.
அது ஆண்களிடத்தில் பேசாது.
அண்ணா என்ன வேணும் அதுக்கு?
கிட்ட வந்து கேளு.
பொம்பளை கட்டுதான் பேசலாமா?
என்னது
தூத்தடிக்கணுமா?
ஒரு ரூபாய் வேணுமா? என்னது அது? எனக்கு புரியல, விளங்குற மாதிரி சொல்லு. என்னது பிரஸ் வேணுமா பல்லு விளக்க? ஓ துணி நல்லதா இல்ல வேற துணி வாங்கி கொடுன்னு கேக்குறியா?
ஐஸ் சாப்பிடணுமா?
புழுவு நோண்டுதா? சூத்து கலவா வந்துட்டியா மாந்தேரம்மா கோயில் முன்னாடி?
சூத்தடிக்கணும்.
ஆடி மாசம் வந்து
என்னடா வேணும் உனக்கு சொல்லி, எனக்கு பயமா இருக்கு பக்கம் வரத்துக்கு. அங்கவே நில்லு. ஐயோ மாலை மாலையா சொல்லு கொடுக்குது அண்ணா, பாரு அண்ணா, மாதண்ணா லிட்டர் கணக்குல சொல்லு கொடுக்குது இந்த பையனுக்கு.
ஆஹ் சொல்லு உனக்குதான் இல்ல வாயிலிருந்து ஊத்து வருதாங்க.
அதுதான் தெரியல பாரு.
என்னையா வேணும் உனக்கு சொல்லு, என்ன வேணும்?
அம்மா கிட்ட வந்து கேளம்மா.
ஓ, இஞ்சி எடுக்கிறதுக்கு உரல வேணுமா?
ஏதோ காத்தடிக்கணும், காத்தடிக்கணுமோ?
ஓ, சைக்கிள் முன்ன வச்சிருந்தாரு மூணு சைக்கிள், அதுக்கு காத்தடிக்கணுமாமா?
ஆமா ஆமா,
என்னய்யா குதுக்கு குதுக்குன்னு வருதே?
எனவே வேலை தண்ணி வருது பாருமா.
இல்ல வாயில இருந்து குதுக்கு குதுக்குன்னு தண்ணி வருதியா மனுஷா?
அதானே.
அது கேளம்மா செய்யும்.
என்னன்னு கேள்ற போய் கொண்டு வாய் மகன், என்னது உக்காந்துக்கிற அப்படி போய் என்னன்னு கேளுறாங்க.
வாடி உம்மா பட்டர் சூத்தி
என்ன வேணும் சொன்னா தானே வாய் திறந்து தெரியும் எங்களுக்கு.
வாடி.
எதுக்கு வாடி, எதுக்கு வரணும்? உன் அடியை பார்த்தா எனக்கு விட விட வருது.
வாடி பார்த்தாலும் பலின்னு போற அம்மா. அப்பா
இல்ல இல்லப்பா,
அடு
உன்னை பார்த்ததுல என்ன பாட்டு பாடணும் கூட மறந்து போயிட்டா பொண்ணுவாயா? வாய பார்த்தாவே எனக்கு என்ன பண்ணலாம் மாட்டேங்குது. பூச்சி மலரமாமே. ஐயா உன்னத மலடி பாருங்க. நாம.